காத்தான்குடி மஜா டூர்ஸ் நிறுவனம் ஏற்பாடு செய்த மலேசிய நோக்கிய சுற்றுப்பயணத்தில் இணைந்து கொண்ட காத்தான்குடியைச் சேர்ந்த ஒரு சிறுவன் கொழும்பிலே இருந்து கோலாலம்பூர் நோக்கி சென்ற குறித்த விமானத்தில் விமானம் கோலாலம்பூர் விமான நிலையத்திலே தரையிறக்கப்பட்டதுக்கு பிற்பாடு விமானியை சந்திக்க வேண்டும் என்கின்ற பேராவலோடு குறித்த விமானியின் அறைக்கு சென்று விமானியை சந்தித்து சந்தோஷமாக உரையாடிய கதையே இது. குறித்த சிறுவனுடைய குறும்புத்தனத்தை கண்ட விமானி தான் இருந்த அந்த ஆசனத்தை விட்டு எழுந்து குறித்த சிறுவனுக்கு ஆசனத்தை ஒதுக்கி கொடுத்தார். அப்போது அந்த சிறுவன் விமானியின் ஆசனத்திலே அமர்ந்து விமானத்தை ஓட்டுகின்ற முயற்சியிலே ஈடுபட்டது குறிப்பிடத்தக்கது. தோமஸ் அல்வா எடிசனை பற்றி நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். அவ்வாறு தோமஸ் அல்வா எடிசன் சிறுவயதிலேயே குறும்புத்தனங்களோடு பிற்காலத்தில் 1000க்கும் மேற்பட்ட கண்டுபிடிப்புகளை கண்டுபிடித்த ஒரு கண்டுபிடிப்பாளராக மாறினார். அச்சிறுவனை ஞாபகப்படுத்துகின்ற வரையில் குறித்த காத்தாங்குடியைச் சேர்ந்த சிறுவன் குறித்த மலேசிய சுற்றுலாவிலே பல்வேறு குறும்புத்தனங்களோடு பல்வேறு விதமான நடவடிக்கைகளிலும் ஈடுபட்டதை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. குறித்த சிறுவன் பல்வேறு விதமான இடங்களிலும் மற்றவர்களால் செய்ய முடியாத பல விந்தையான நிகழ்ச்சிகளை எல்லாம் செய்ததையும் காணக்கூடியதாக இருக்கிறது. மலேசிய சுற்றுப்பயணத்தின் வழிகாட்டியாக செயற்பட்ட டாக்டர் ராமக்கண்ணன் அவர்கள் குறித்த சிறுவனின் இவ்வாறான செயற்பாடுகளை கண்டு தான் வழிகாட்டுவதற்கு மையமாக வைத்திருந்த தன்னுடைய பொம்மையை அவருக்கு பரிசாக வழங்கியிருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. குறித்த சிறுவன் காத்தாங்குடியைச் சேர்ந்த பிரபல சமூக செயற்பாட்டாளர் இக்பால் மௌலவி அவர்களுடைய பேரன் பிள்ளை என்பதும் குறிப்பிடத்தக்கது. குறித்த சிறுவனுடைய இவ்வாறான நடவடிக்கைகளை பயணத்திலே இணைந்து கொண்ட பலரும் பாராட்டியிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. போமா இருமா. ரொட்டேட் பில்டிங் அவர் மேலே இப்போ மேலே மேலே நிற்கார். அப்படி இப்போ அந்த இறங்குறாரு, கீழே கீழே இறங்குறாரு, இறங்குறாரு.
எந்த மாதிரி இது?
இது 60 வெள்ளி.
ஒரு ஆளுக்கா இல்லை?
ஒரு ஆளுக்கு தான். சின்ன ஆள் இருக்கிறான், சின்ன.
இதான ஸ்பீட்ல இன்னும் ஃபாஸ்ட்டாக
போகும், ஃபாஸ்ட்டாக போகும். கீழே பார்த்தீங்கன்னா தான் நல்லா சூப்பராக அடிக்கும். இப்போ இல்லை, இன்னும் உயரும்.
116வது வாரம் அவங்களோட.
அப்போ நம்மளோட 117.
115 தானே இது?
அப்போ நான் 215 தான் இருக்கு நம்மளுக்கு.
இல்லை, 117.
இந்த ஆட்கள் குறைஞ்சதால ஃபாஸ்ட்டாக போகுது மழை காலம்.
சரி, அப்படி இல்லை.
சரி, அப்படி இல்லை, அவனை கெப்பை பொறுத்து விடுவான்.
அதுலேயும் கொள்ள பேர் ஏறிட்டா மெயின் ரயிலில் 116.
மெதுவா பார்ப்போமே.
கீழுக்கு போகுது. ஏன்னா இந்த வாகனம் எல்லாம் போகுது கீழுக்கு.
இது இல்லை, நீங்கள் மெயின் இன்னும் போ.
இன்னும் போகிறது மாறி மாறி ஓடும். 130, 39, சும்மா 39 போதும். இல்லை, மாறிட்டாள் இன்னும் இல்லையா?
மலேசியா கேபிள் கார் பார்க்கலேண்டா.
அதான் மலேசியாவில் அதான் பிரச்சனை.
மலேசியா இந்த மாதிரி இல்லை தான்.
அந்த இருக்கு தனியாக ஸ்பீடு தெரியுமா? ஸ்பீட் தெரியுமா?
அதானே தெரியல எனக்கு. ஆனால் ஒரு இது இல்லாமல் இருக்கேனே, ஸ்பீடாக இறங்கி ஏறி நான் பெரிய எதிர்பார்ப்போட வந்தேன். அப்போ ஒரு
அப்படி போவா,
அப்படி போ, அது
ஆ இந்த
இப்படி தான் போகும்.
இப்படி தான் போகும்.
போக்குல இறங்குது.
போக்கலாம், ஃபாஸ்ட்டாக இறங்கு.
ஓ போக்குல ஃபாஸ்ட் இறங்குது.
உள்ள இறங்குக்குள்ள இங்கே இருங்க,
அவள் மட்டும்
இப்போ
பின்னுக்கு பாருங்களேன்,
போகிறோம்.
இப்போ இப்போ கீழே பாருங்க,
பின்னுக்கு பாருங்க, பின்னுக்கு பாருங்க, பின்னுக்கு பாருங்களேன்,
மலேசியா காரி மட்டும் போகிறோம்.
இப்போ கீழே பாருங்க. இதில் மெயின் இது வந்து கீழே பார்க்குற,
ம்
பின்னுக்கு பாருங்க. எவ்வளோ வடி இருக்கு இந்த மலையெல்லாம்.
கீழே பார்த்தா தான் இது இன்ட்ரெஸ்டிங்.
ஓண்டா அஞ்சு பாரு, நான் அதை பார்க்குறேன். சொன்ன சரிதான். இதான் சமயம் இறங்கி
கீழே பார்த்தா சூப்பராக இருக்கும். சில டைம் அப்படியே நின்று
அப்பா காலாட்டு.
இந்த காலில் சொன்ன அவேர்னஸ் முன்னுக்கு விட இங்கே பின்னுக்கு தான் வருது. வா கணேஷ், ஃபோட்டோ எடுப்போம் வா.
ம்.
மோசக்கறி.
எல்லா காரையும் ஒரே காராக்கிட்டீங்க.
காதடக்கி.
சரிண்டா கொஞ்சம் சரி. வரலையா? இங்கே வா.
பார்த்தா இருக்கல அவப்பா.
இதில் பார்க்க தான் தெரியும்.
கீழே பார்த்தா தான் தெரியுது. இல்லை
இப்போ கீழே தான் எனக்கு.
என்ன காசு சும்மா இங்கே இங்கே.
ஆ
ஆ
ஆ காது உங்களை காதை அடைச்சிட்டு.
இல்லை, நீ அப்படியெல்லாம் நினைக்கக்கூடாது.
ம்.
சரி, இல்லை, அது மறைக்குது.
இந்த ஸ்பீட் எடுத்துட்டு ஐயோ.
கவுன்.
கதவு கொஞ்சம் தள்ளி நில்லுங்க.
இல்லை, திறக்கா திறக்கா, லோக் ஆயிட்டு, லோக் ஆயிட்டு.
லோக் ஆயிட்டு.
இப்பதான் ஃபாஸ்ட்டாக.
லோக் ஆயிட்டான்
நான் இப்பதான் ஃபாஸ்ட்டாக போகணும்.
வந்துட்டாடா.
இல்லை, சுத்திட்டு தான் திரும்ப போகணும்.
அது ரிட்டர்ன் கார்.
அப்போ அங்கே என்னோட பார்க்கணும்னு சொல்லிச்சு.
அவங்க ஏற்றி இறக்குவாங்க. இது அங்கே ரிட்டர்ன் கார் வருது.
இல்லை இல்லை, அங்கே போய் என்ன பார்க்க.
இல்லை, இறங்கினா சரி நாம் இங்கெல்லாம். சரி, இது தண்ணி ஊற்று எடுத்து குடிக்கிறேன். வாயா வா, வந்து குடிக்கிறேன் வா.